நிச்சயத்துக்கு முந்தின நாள் நைட்டு டெக்கரேஷனுக்கு சொல்லியிருந்த பிளேட்ஸ் எல்லாமே வாங்க போயிருந்தோம். ஈரோட்டில் ஷாலு டெக்கோஸ்ட்டை சொல்லி தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஈச் அண்ட் எவ்ரி பிளேட்டோட டெக்கரேஷன் அவ்வளோ அழகாக இருந்தது. குண்டூசி, கம் இதெல்லாம் யூஸ் பண்ணி ஃப்ரூட்ஸை வந்து வேஸ்ட் பண்ணாமல் ரொம்ப நீட்டாக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் நான் அவங்கள டேரெக்டாக போய் பார்த்து பேசி ஒவ்வொன்றா ரெடி பண்ணது. அவங்களுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குனால நான் மென்ஷன் பண்ணுறேன். இவங்களோட ஐடி இன்ஸ்டாவில் டேக் பண்ணுறேன். ஃப்யூச்சரில் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. காலையில் அஞ்சு மணிக்கே வந்து எல்லாம் ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா ஆறு மணிக்குள்ளே மண்டபத்துக்கு போகணும். நிச்சயதார்த்தம் எட்டு டு ஒன்பது. ஸோ அதனால தான் நேரமாக ரெடியாகி எங்கள் ஊர் பிள்ளையார் கோவிலில் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் மண்டபத்துக்கு வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் வச்சு கொடுத்தாங்க. ஃபுல்லாக என்னால் வீடியோவாக வந்து ஷார்ட் வீடியோவில் வந்து காமிக்க முடியல, எல்லாமே எடுத்திருக்கேன். அண்ட் ஃபோட்டோகிராஃபர்ஸ்ட்டு வீடியோஸ் வந்து கேட்டிருக்கேன். ஸோ ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்குள்ளே நிச்சயதார்த்தத்தோட ஃபுல் ஃப்ளெஜ்டு வீடியோ லாங் வீடியோவாக நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிடுவேன். எந்த குறையுமே இல்லாமல் நிச்சயதார்த்தம் வந்து அவ்வளோ ஹாப்பியாக வந்து நடந்து முடிஞ்சுது.